Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷனோட வந்திருக்கேன் இன்றைக்கி. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட ஒரு ஏழு விதமான ப்ராடக்ட் இருக்குதுங்க. ஹெல்த் மிக்ஸ், களிமாவு, நலங்கு மாவு, ஃபேஸ் பேக் ரெண்டு விதமாக இருக்குது. ஆயில் ஸ்கின், பிம்பிள் ஸ்கின், அதுக்கப்புறமா ஹேர் பேக் இருக்குது, பொடுதலை தைலம் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னாக்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வீட்டில் வந்து மல்பெரி இருக்கலாம், இல்லை இனி வந்து வாங்கக்கூடிய ஐடியா இருக்கலாம். ஸோ அவங்களுக்கான ஒரு டிப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மல்பெரி பற்றி மட்டும்தானா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. இன்றைக்கி ஒரு சின்ன வேலை செய்ய போகிறேன். அதனால் அந்த மரங்களை பற்றியெல்லாம் உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு இது கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். மல்பெரியை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டில் இது வச்சு ஒரு அஞ்சாறு மாதம் ஆயிடுச்சுங்க. எவ்வளோ ஹைட்டில் இருக்காங்க பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடியில் இருக்காங்க. ஸோ இவங்களை இந்த அளவுக்கு வளர விடக்கூடாது. அப்படி வளர விட்டோன்னா அவங்க ஹையாக வளர்ந்துட்டே போவாங்க. இதுக்கு முன்னாடி சின்ன சின்ன அப்டேட் வந்து நான் கொடுத்துருப்பேன். ஏன் அப்படின்னாக்கா இந்த மாதிரி இலைகளெல்லாம் வந்து இப்படி இருந்துச்சு அப்படின்னா கருப்பாக இருந்தோன்னா உடனே அந்த இலைகளை மட்டும் தாராளமாக மனசை கல்லாக்கிட்டு ப்ரூன் பண்ணி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். ஸோ ப்ரூன் பண்ணினால தான் இது இந்த அளவுக்கு நிறைய இலைகளோடையும் ஹைட்டாகவும் நிறைய கிளைகளோடையும் வளர ஆரம்பித்தாங்க. சரி, இந்த அளவுக்கு கிளைகள் வந்துட்டாங்க, இனி இப்படியே விட்டுட்டே போனால் மா மேலே வரைக்கும் போயிட்டே இருப்பாங்களே, ஆல்ரெடி வந்துட்டாங்க. இது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஸோ நம்ம மனசை இப்பவும் கல்லாக்கிட்டு இங்கே பாருங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, எட்ட மாட்டுக்கிறீங்கடா, இதுக்கு தான் வளரணுங்கிறது. ப்ரூன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். மனசை கல்லாக்கிட்டு இப்படி எல்லா பக்கமும் ப்ரூன் பண்ணிடணும். இங்கே பாருங்க, தாராளமாக தாராளமாகவே ப்ரூன் பண்ணணும். ஏன் அப்படின்னா மல்பெரியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ஷார்ட்டாக ஷார்ட்டாக வளர்க்குறீங்களோ, இப்போ ஓரளவுக்கு நான் உங்களுக்கு ப்ரூன் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம வீடியோலேயே ஃபுல்லாக பண்ணுனா உங்களுக்கு அது ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஸோ நான் எல்லாத்தையுமே ஹைட் என்னோடய ஹைட்டுக்கு கீழே ஒரு ஃபோர் அடியில் ப்ரூன் பண்ணிடுவேன். இதை விட கம்மியாக இருந்ததுன்னா முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு அடி மூணு அடிக்கு மேலே வளர விடாமல் வைக்கிறது இன்னுமே பெஸ்ட்டு, சரிங்களா? ஏன் அப்படின்னாக்கா எவ்வளோக்கு எவ்வளோ அதை ப்ரூன் பண்ணி ப்ரூன் பண்ணி வளர்க்குறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக வந்து பூக்களும் காய்களும் நம்ம வந்து எடுத்து பழங்கள் சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஸோ ஹைட் ஐயோ வெட்டுறதுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும், இவ்வளோ தூரம் வளர்த்துட்டு வெட்டுறதா ஏதாவது ஆகிடுமா? நோ. ப்ரூனிங்க்கு நம்ம வந்து அதுவும் டெரஸ் கார்டனு கவலையே படக்கூடாது ப்ரூனிங் பண்ணுறதுக்கு. ஸோ ப்ரூன் பண்ணும்போது அதிகமான கிளைகள் வரும், அதிகமாக அடர்த்தியாக மாற ஆரம்பிக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நானே இவ்வளோ தூரம் விட்டுட்டேன். எனக்கு உள்ளே தள்ளி இருக்கிறதுனால கொஞ்சம் அதில் சோம்பேறித்தனம், கொஞ்சம் ஃப்ரீயாக அதை வைக்கணும்னு இனி ஆசைப்படுறேன். அடுத்து ஏதாவது வீக்கெண்டு வந்த உடனே ஏதாவது வேலை பார்க்கணும். அந்த மாதிரி நம்ம ப்ரூன் பண்ணி அதை அடர்த்தியாக வளர்க்க ஆரம்பித்தோன்னா நல்ல ஒரு அறுவடை எடுக்கலாம். சரி, இந்த ஃப்ரூட் வந்ததுக்கப்புறமா அப்படியே விட்டுறலாமா அப்படின்னா ஃப்ரூட்டிங் முடிஞ்ச உடனே திருப்பி ப்ரூன் பண்ணிடணும். ஸோ மல்பெரியை பொறுத்த வரைக்கும் ப்ரூன் பண்ணி ப்ரூன் பண்ணி நம்ம வளர்த்துக்கிட்டே இருக்கணும். அது மாதிரி மல்பெரிக்கு தண்ணி வந்து அதிகமாக ஊற்றக்கூடாது. அது மாதிரி கண்டிப்பாக வெயிலில் வச்சு தான் வளர்க்கணும். நல்லா ஒரு ஆறு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் வெயில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக அதுக்கு ஏதாவது ஒரு உரம், தொழு உரமோ இல்லை மண்புழு உரமோ அந்த மாதிரி ஏதாவது கொடுங்க. ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நினச்சேன் இதோடு சேர்ந்து இன்னும் ரெண்டு மூணு வேலை ரெண்டு மூணு மரத்துக்கு வேலை பார்க்க போகிறேன்னா ஸோ அதையும் சேர்த்து இதிலேயே சொல்லிடலாம் அப்படின்னு நினச்சேன். பட் அதாவது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, நம்ம தலைப்பு வந்து காமனாக கொடுக்கும்போது சில பேருக்கு அது தேவையில்லாத தலைப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கிப் பண்ணி அதை வீடியோவை பார்க்காம விட்டுட்டாங்கன்னா என்ன ஆகும்னா, உண்மையாகவே மல்பெரி பற்றியோ இல்லை உண்மையாகவே நான் சொல்ல போகிற அடுத்த அத்தியை பற்றியோ உங்களுக்கு கே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் விடுபட்டு போயிடும். ஸோ அதனால் வீடியோ ஆரம்பிக்கும் போது நான் அத்தி பற்றியும் இதில் சொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் இதை வந்து தனியாக மல்பெரிக்கான ஒரு டிப்ஸாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இதோட தொடர்ச்சியாக இன்னொரு லாங் வீடியோவே வருதுங்க. ரொம்ப ஷார்ட்டாக உங்களுக்கு வந்து அத்தி பற்றி ஒரு சில விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன். சரிங்களா? ஓகே, அந்த வீடியோவையும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். சரி, இப்போ நம்ம மல்பெரிக்கு வரலாம். அது மட்டும் இல்லை, மல்பெரியை பொறுத்த வரைக்கும் கட்டிங்ஸில் அழகாக வளரக்கூடிய ஒரு விஷயங்க. சும்மா இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கட்டிங்ஸ், ரொம்ப மைல்டான சின்ன கட்டிங்ஸ் எடுத்து கூட நீங்கள் வச்சிங்க அப்படின்னாக்கா அழகாக துளிர் வர ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப ஈஸியாக ஒரு ஒன் மந்த்லலாம் அழகாக வேர் பிடிச்சி வரக்கூடிய ஒரு செடி அப்படிங்கிறது, செடியோ மரமோ அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சரி, நம்ம வீட்டில் கட்டிங்ஸ் மூலமாக வளர்த்த இன்னொரு செடியை உங்களுக்கு நான் காமிக்கிறதுக்காக தான், உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் நான் இப்போ வர்றேன். இங்கே பாருங்களேன், இது ஒரு மல்பெரி. அது வேறு வெரைட்டி, அது வந்து நம்ம வந்து நாற்று வாங்கி வச்சோம். இது வந்து ஒரு நண்பர், ஒரு தம்பி வந்து நமக்கு கொடுத்த கட்டிங்ஸ். சரிங்களா? மல்பெரி கட்டிங்ஸ் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு, அதுவும் அடர்த்தியாக வந்திருக்காங்க. ஸோ இது வந்து கட்டிங்ஸில் வளர்க்கும் போது அதை விட இது ரொம்பவே நல்லா வருது அப்படிங்கிறதான் உண்மை. ஒரு பத்து கட்டிங்ஸ் அனுப்பினாங்க, ஆனால் ரெண்டு கட்டிங்ஸ் தான் நமக்கு வந்தது. இப்போ இந்த கட்டிங்ஸையும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், மேலே ப்ரூன் பண்ணி விட போகிறோம். ப்ரூன் பண்ணும்போது வந்து எல்லாத்துலேயுமே கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் ப்ரூன் பண்ண போகிறோம். இந்த ஹைட்லேயே நம்ம மெயின்டைன் பண்ணும்போது கண்டிப்பாக ஃப்ரூட்டிங் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே இதிலேருந்து நம்ம எடுக்க ஆரம்பிக்கலாம் பூக்கள். ஸோ இப்போ நான் அது வந்து மலேசியன் மல்பெரி, இது வந்து நார்மலாக உள்ள குட்டை மல்பெரி. ஸோ ரெண்டையுமே உங்களுக்கு ப்ரூன் பண்ணி காமிச்சிருக்கேன். பட் எனக்கு தெரிஞ்சு இந்த இது ரொம்ப ஷார்ட்டாக ஒரு ரெண்டு அடி கூட இல்லை, ஒன்றரை அடி தான் இருக்குது. இந்த ஷார்ட்டாகவே நான் பண்ண ஆரம்பித்ததுனால இதில் சீக்கிரமாக ஃப்ரூட்டிங் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அதோட அப்டேட்டை தொடர்ந்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக நான் கொடுக்குறேன். சரிங்களா? இந்த மல்பெரி பற்றின டிப்ஸ் உங்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. ஹாப்பி கார்டனிங் மா, டேக் கேர், பை.